Hello friends, welcome to Laddus samayal. Laddu samayal சார்பாக எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், தை திருநாள் வாழ்த்துக்கள். Wish you happy Pongal. நம்ம இன்றைக்கி பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் மண்பானை அடுப்பில் வச்சுருக்கேன். நான் அரை கிலோ அரிசி வேகிற மாதிரி பானை கேட்டேன். அவர் 3/4 கிலோ பிடிக்கிற மாதிரி பானை கொடுத்துட்டாரு. நான் ஆனால் அரை கிலோ அரிசி தான் செய்ய போகிறேன். அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். நான் அளவு தண்ணி அப்புறம் சொல்கிறேன். 3/4 பானை அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சீக்கிரமாக பொங்கி வர்றதுக்காக ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு பாலை இதில் ஊற்றிக்கலாம். பொங்கலும் சீக்கிரம் பொங்கி வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நிறச்சி வச்சுட்டேன் பானையை. பானை நிறைஞ்சிருக்கணுங்கிறதுக்காக தான் உள்ள தண்ணி வச்சுருக்கு. சூடாகிறதுக்கு லேட்டாகும். பானையை சரி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே மற்ற வேலைகள் எல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நான் அரிசி எடுத்துக்கிறேன். அரைப்படி அரிசி, அரைப்படி உலக்கில் ஒரு உலக்கு அரிசி எடுத்துருக்கேன், பச்சரிசி. அதோட வறுத்த பாசிப்பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஹீட் ஆகிறதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். பாருங்கள், ஊற வச்சாச்சு. இப்போ பானை ஹீட் ஆகிட்டுருக்கு. ஹீட் ஆகிடுச்சுன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ தான் சூடு ஏறி இருக்குது தண்ணி. பாருங்கள், பொங்கி வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிழக்கு பக்கமாக பொங்கி வந்தால் நல்லது, எல்லா பக்கம் விழுந்தாலும் நல்லது. நான் கற்பூரம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் ஆரத்தி காமிக்கிறதுக்கு. எந்த பக்கம் விழுகுன்னு தெரியாது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சூப்பராக நம்முடைய பொங்கல் கிழக்கு பக்கம் விழுந்து எல்லா பக்கம் விழுந்துருச்சு. இப்போ அனலை குறைச்சிக்கலாம். சூப்பராக பொங்கல் விழுந்ததுக்கு நன்றி சொல்லி ஆரத்தி காமிச்சிக்கலாம். இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். ஊற வச்சு வடித்து வச்சுருக்க அரிசியை ஃபஸ்ட்டு 3 கை அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணியை எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துகிட்டு மீதி அரிசி போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருந்த தண்ணி எடுத்துகிட்டு எல்லா அரிசியும் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா பானையில் சீக்கிரம் அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி வேகிறதுக்குள்ள நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் அப்படியே போடலாம், கல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு கொஞ்சமாக 1/4 டம்ளர் தண்ணி வச்சு வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது வேகிறதுக்குள்ளே நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு வெல்லத்தை உடச்சி வச்சுருக்கேன். இதை 1/4 டம்ளர் தண்ணியில் வெள்ளை கரைசல் பண்ணிக்கலாம். இந்த அரிசி வெந்துட்டுருக்கு. நான் இதில் கொஞ்சம் வெண்பொங்கலுக்கு எடுத்துக்க போகிறேன். இவ்வளோ சர்க்கரை பொங்கல் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக பொங்கல் குழம்புல சாப்பிட்றதுக்காக வெண்பொங்கல் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். சாதம் வேகட்டும். இப்போ பாதி வேக்காடு வெந்துருச்சு, முழுசாக வேகட்டும். அதுக்குள்ளே வெள்ளைக்கரைசலும் ரெடி ஆகிடும். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
சாதம் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வெள்ளைக்கரைசலை ஊற்றிக்கலாம். லிக்விடாக தான் இருக்கும், கொஞ்சம் நேரத்தில் ட்ரை ஆயிரும், பயப்பட வேணாம். இப்போ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். வெண்பொங்கலுக்கு நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதில் வெள்ளைக்கரைசலை ஊற்றிக்கலாம். வடிகட்டி வெள்ளைக்கரைசல் இதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கல் மண் இருக்குது, அதுக்காக தான் வடிகட்டிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசியில் எல்லா சர்க்கரை பாவும் கலந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும். நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே முந்திரி திராட்சை வறுக்கிற ப்ராசஸ் நம்ம பண்ணிக்கலாம். நல்லா கலந்து வரட்டும். நான் ஒரு 6 ஏலக்காவை இடித்து வச்சுருக்கேன். அதை இப்போ வந்து இதில் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் பொடி இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சையை அந்த பக்கம் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை ஆப்ஷனல் தான், எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வறுத்து எடுத்துட்டேன். ஒரு 10-20 முந்திரியும் 20 திராட்சையும் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் வறுத்து போட்டிருக்கேன். நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து RKG நெய் தான் இந்த தடவை வாங்கியிருக்கேன். ஒரு 200 ml அளவு இது. நான் 150 அளவுக்கு நெய்யை இதில் சேர்த்துக்க போகிறேன். நெய் எவ்வளோ சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு பொங்கல் சூப்பராக இருக்கும். அதனால் நெய்யும் முந்திரி திராட்சையெல்லாம் உங்களோட ஆப்ஷன் தான். நல்லா கலந்துக்கலாம். நெய் எல்லாம் அந்த பொங்கலில் அப்சர்வ் ஆகணும். பாருங்கள், நல்லா மிதக்கிற அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இறக்கிடலாம். லிக்விடாக இருக்குன்னு பயப்பட வேண்டாம். இறக்கி வச்சு ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளேயே பொங்கல் வந்து திக்காயிடும். முதலே நம்ம திக்காக பண்ணிட்டோம்னா ரொம்ப கட்டியாயிரும், அப்புறம் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு ஜூஸியாக பண்ணோம்னா தான் ஒரு 10 நிமிஷம் கழித்து கரெக்டாக சாப்பிட்ற கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதனால் இப்படி தான் ரெடி பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பாரம்பரிய மண்பானை பொங்கல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் மறுபடியும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். Wish you happy Pongal to all. Thanks for வாட்சிங்.